பொதுவாக எப்போதுமே தொடக்கத்தில் வந்து தலைவர்லேருந்து ஆரம்பிப்பாங்க. தலைவருக்கு வணக்கம், துணைத் தலைவருக்கு வணக்கம், உப தலைவருக்கு வணக்கம், இருக்க என்னெல்லாம் தலைவர் பதவி இருக்கோ அதுக்கெல்லாம் சேர்த்து வணக்கத்தை ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த தடவை தலைவர் ஐயா வந்து என்ன புது வரவுன்னு சொன்னதுனால அவர்கிட்டேருந்து நான் ஆரம்பிக்காமல் என்றைக்குமே ஒரு மாற்றம் இருக்கு இல்லையா? நான் இந்த தடவை என்னோட வணக்கத்தை நான் முதல்ல மகளிர்கிட்ட சொல்லி நான் என் துறை உரையை தொடங்குறேன். முதல்ல இங்கே வந்திருக்கிற அனைத்து மகளிருக்கும் வணக்கம். இதில் புதுசாக நமக்கு நாசுக்கா சுமதி அம்மா வந்து சொல்லிட்டாங்க, ஆட்சி மாற்றத்துக்கு எல்லாரும் அணியமாக இருங்கன்னு நாசுக்கா ஒரு அரசியலையும் சொல்லிட்டாங்க.
கண்டு இந்த ரெக்கார்ட் பண்ணாதீங்க, ரெக்கார்ட் பண்ணாதீங்க.
இல்லை, ஆட்சி மாற்றம்னா நீங்கள் அரசியல் நினைக்கிறீங்க?
ஓ, இது அவங்கள பாவம் கோவத்தோட வேணாமேன்னு பார்த்தேன்.
இல்லை, அவங்க ஒரு எடுத்த ஒரு இதாக சொன்னாங்க, எல்லாரும் சுதாரிச்சுட்டாங்க. அவங்க சொன்னதுனால நான் அவ அவங்க அவங்களுக்கு என்னோட முதல் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். சரி, இருந்தாலும் தலைவருக்கு வணக்கம் சொல்லாமல் துவங்கிறது ஒரு மரபு இல்லை இல்லையா? அதாவது நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம்ல, என்ன பசுவுக்கு ஒரு வாயுரை அப்படி இப்படின்னு, எல்லாருக்கும் ஒரு இன்சுல் தானே அப்படிங்கிறது போய் இப்போ எல்லாருக்கும் ஒரு இன்சுலின் தானேங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. அந்த எல்லாருக்கும் ஒரு இன்சுலின் தானேன்னு மருத்துவர் ஐயா கிட்ட வரும்போது அதை இன்சுலினால குணப்படுத்தி அவங்களுக்கு இன்சுலின் போடாத அளவுக்கு காப்பாற்றுற கம்பன் கலைக்கூடத்தின் தலைவர் பெருந்தகை மருத்துவர் ஐயாவுக்கு எனது வணக்கம். என்ன இருந்தாலும் சட்டமே ஆட்சி செய்யும் அப்படிங்கிறதுக்கு குறளுக்கு எடுத்துக்காட்டா உண்மைன்னு தெரிஞ்சா மட்டும் நினைக்கிறேன் வாதாடுற வழக்கறிஞர் ஐயா அவருக்கு எனது வணக்கங்கள். அப்புறம் நான் ஆக்சுவலி நான் உட்காரும்போது இவங்க ரெண்டு பேர் தான் இந்த ஒரு வணக்கம் சொல்லி இது பண்ணலாம்னு நினச்சேன். நடுவில் எனக்கு ஆசிரியர் பெருந்தகை அவர்கள் ஒரு சின்ன ஒரு துண்டு துருப்புச்சீட்டை போட்டு போயிட்டார். என்னென்னா, அவர் இங்கே வரும்போது இங்கே எல்லாத்துக்கும் முன்னால் நிற்கிறதுக்கே நான் வெக்கப்படுறேன்னாரு. நான் அது அவரோட நான் அவருக்கு நேரடியாக மாணவன் இல்லை, இருந்தாலும் அவர் ஆசிரியர் என்ற முறையில் அவருக்கு நான் ஒரு மாணவனாக இருந்து அவர் வெக்கப்படுற இந்த மேடையை நான் பெருமையாக நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை பேர் இருக்கிற இந்த சபையில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்கள் எல்லாத்துக்கும் நான் ஒரு பெருமை. நான் இதை வந்து ஐயா கிட்ட நான் சொல்கிறதுக்கு நான் அவர்கிட்ட சொன்னேன், ஐயா நீங்கள் பேச்சுக்கு நான் ஒரு கவுண்டர் கொடுக்குறேன், நகைச்சுவையாக தான் இருக்கும், ஆனால் நீங்கள் அதை தப்பானது அதுக்கு அடுத்த வரி உங்களுக்கு பெருமை சேர்க்கிறதா இருக்குன்னு தான் நான் அவர்கிட்ட சொன்னேன். அதனால என்ன தாராளமாக சொன்னுங்கன்னு கூடுதல் எடுத்துக்காட்டா என் பேர் ராமச்சந்திரன் வேற சொன்னார். இது வரைக்கும் எனக்கு அவர் பேர் தெரியாது. அவருக்கு எனது வணக்கங்கள். ஐயா உங்களுக்கு வணக்கம் சொல்கிறதா இவ்வளோ தூரம் சொன்னேன். அப்புறம் அருமை அண்ணன், நான் எங்களை முத்தமிழ் அரங்கத்தின் துணைத் தலைவர் திரு ஆறுமுகம் அண்ணனுக்கு எனது வணக்கங்கள். நான் எதுவுமே அரசியல் பண்ணலைங்க, இருக்கிறத உள்ளபடி சொல்றேன்.
நீங்க சொல்லிட்டு நான் கை தட்டாம இருந்தேன்னா அது நான் அவருக்கு பண்ற மணி.
இல்லையா இருக்கிறதான உண்மை. அவரு அவரோட பட்டத்தை வச்சு நான் அவர்களுக்கு வணக்கம் சொல்றேன். இது வந்து ஒரு உயரிய மதிப்பு தானே.
நானும் அதுக்கு தான் கை தட்டுறேன். ஐயா நீங்களும் அதுக்கு தானே கை தட்டுறீங்க?
இல்ல, சம்பிரதாய வேலை செய்யறாரு.
ஆமா.
நான் இங்கே வந்தேன்னே வ- எனக்கு ம- அதாவது எப்போவுமே நமக்கு என்னென்னா, நான் இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு அரங்கத்துக்கு தான் போயிருக்கேன். ஒன்று முத்தமிழரங்கம், இன்னொன்று கம்பன் கலைக்கூடம். எங்கே போனாலும் நிறைவு பகுதி நம்ம தான். அதாவது அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் சொல்லுவாங்க, அதுதான் நம்ம. ஆனால் அப்படி இருக்கிற நிறைவு பகுதிக்கு இருக்கிற என்ன வந்து வாங்க இப்போ முதல்ல பேசுங்கன்னு சொன்ன வா- வாய்ப்பு எனக்கு முதல்ல சொன்ன சந்திரபிரியா அக்காவுக்கு எனது வணக்கங்கள். மற்றும் என் கூட இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏ சரி, என்ன பேசலாம் அப்படின்னு நினைக்கும் போது இன்னைக்கு குரு பூர்ணிமா அப்படின்னு சொன்னாங்க. சரி, பட் அதுக்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு திருக்குறள் மட்டும் சொல்லி என்னோட நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். அதாவது நான் இந்த திருக்குறள் வந்து நான் பேருந்தில் தான் படி படித்தேன். நான் பெருசாக படிக்கல, பேருந்தில் வந்து போட்டிருந்தது. அதாவது ஒருமைக்கண் தன் க தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து அப்படின்னு. அதாவது அந்த குறளுக்கு எடுத்துக்காட்டாக முதல்ல நான் என்னைய நினச்சிக்கிறேன். ஏன்னா இவ்வளோ பெரிய அரங்கத்தில் வந்து நானும் ஒரு மாணவன் தான். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவ பெருந்தகை சொல்லிட்டார், ஒருத்தன் வந்து ஒரு தலைமுறைக்கு படித்தான்னா அந்த கல்வி அவனுக்கு ஏழு தலைமுறைக்கும் அதை காப்பாற்றும் அப்படின்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வள்ளுவ பெருந்தகை சொன்னார். அந்த ஒரு குறளை நான் மனசுல வச்சுதான் இன்னைக்கு இங்கே நான் வந்து இந்த தமிழ் கேட்கணும் படிக்கணுங்கிற இதுக்கு. ஏன்னா அடுத்த தலைமுறை ஏழு தலைமுறைக்கும் நம்ம வந்து ஒரு நல்லதை கொடுக்கணும் அப்படின்னா கல்வி தான். ஏன்னா அதே கல்வியை தான் செல்வம்னு திருக்குறள் வள்ளுவர் சொன்னார். அதான் உங்களுக்கு தெரியுமே, கேடில் விளைச்செல்வம் கல்வி ஒருவருக்கு அப்படின்னு. அந்த கல்வியவே ஒரு செல்வமா சொன்ன ஒரே ஆள் வந்து வள்ளுவ பெருந்தகை. அதனால ஒரு ம-, கல்வி எவ்வளோ முக்கிய வாய்ந்ததுங்கிறத வந்து இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே நமக்கு கூறிய வள்ளுவ பெருந்தகைக்கு நம்ம என்ன கடமை போட்டிருக்கோம்னு தெரில. அதனால அவருக்கு நம்ம எதாவது கடமை போட்டிருக்கோம்னா அவர் சொன்னதை படித்தாலே நம்ம போதும், ஏழு தலைமுறைக்கு நம்ம சிறப்பாக வாழலாம் அப்படின்னு சொல்லி. இங்கே வரத்துக்கு முன்னாடி என் மனைவி சொன்னா நிறையா வீட்டுக்கு கொஞ்சம் பாத்திரங்கள்லாம் வாங்க போகணும் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், கம்பன் கலைக்கூடத்தில் நிறையா பாத்திரங்கள் வாங்க போகிறாங்க, அந்த பாத்திரத்தெல்லாம் நம்ம காதில் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவையான பாத்திரத்தை வாங்க போகலான்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். இருந்தாலும் பசியிலெல்லாம் இருப்பீங்க. இந்த அளவுக்கு என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு உங்கள் அனைவருக்கும்.